ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அன்பார்ந்த கும்ப ராசி, கும்ப லக்ன, அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ஆகஸ்ட் 2025 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் 12 குடையனுமான சனி இரண்டாம் இடமான மீனத்தில் வக்கரகதியில் சஞ்சரிக்கிறார். எனவே குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பது கடினம். பண வரவு ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். பொருளாதாரம் மேம்படும். அதற்கேற்ற விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கவே செய்யும். சனி பார்வை 4ஆம் இடமான ரிஷபம், 8ஆம் இடமான கன்னி, 11ஆம் இடமான தனுசில் விழுகிறது. சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் வரலாம். வீடு, மனை, வாகன விஷயங்களில் ரிப்பேர் மெயின்டெனன்ஸ் செலவுகள் வரக்கூடும். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. வம்பு வழக்குகளில் இருந்து விலகி இருப்பது நன்மை தரும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறுவதில் சிறிது தடைகள் வரும் வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைப்பதில் தாமதமாகலாம். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பது கடினம். 2, 11 கூடிய குரு 5ஆம் இடமான மிதுனத்தில் சுக்கிரனுடன் சஞ்சரிக்கிறார். இது ஒரு சாதகமான அமைப்பு. எனவே பணவரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரம் மேம்படும். அதேபோல் உங்களது ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். லாபங்கள் கைக்கு கிடைக்கும். சனி பார்வை இருப்பதால் சிறிது தாமதங்கள் இருக்க வாய்ப்பு உண்டு. மற்றபடி குரு 5ஆம் இடமான மிதுனத்தில் இருந்து மன மகிழ்ச்சியை மேம்படுத்துவார். குரு பார்வை 9ஆம் இடமான துலாம், 11ஆம் இடமான தனுசு உங்கள் ராசியான கும்பத்தில் விழுகிறது. எனவே தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஒரு சமயம் போல் ஒரு சமயம் இருக்க வாய்ப்பில்லை. காரணம், குரு பார்வையுடன் சனி பார்வையும் 11ஆம் இடத்துக்கு விழுகிறது. உங்கள் ராசியின் மீது குரு பார்வை விழுவதால் உங்களது சுயமரியாதையும் கௌரவமும் மேம்படும். உங்கள் சொல்லுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். உங்கள் ராசியில் இருக்கும் ராகுவின் மீது குரு பார்வையும் விழுகிறது.
3, 10 கூடிய செவ்வாய் 8ஆம் இடமான கன்னியில் சஞ்சரிக்கிறார். இது அவ்வளவு சாதகமான அமைப்பில்லை. உங்கள் முயற்சிகள் வெற்றியாக நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். புதிய முயற்சிகள் தேவையில்லை. தொழில் வியாபார உத்தியோக வகையில் சிறிது மந்தமான நிலை இருக்கலாம். உத்தியோகம் செய்யும் இடத்தில் சீனியர்ஸாலும் கூட இருப்பவர்களாலேயும் பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. எனவே அனாவசியமான ஆர்கியூமெண்ட்டுகளை தவிர்த்து அவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்டுக்கொள்வதோடு அமைதி காப்பது உங்களுக்கு நன்மையை தரும். 8இல் இருக்கும் செவ்வாயால் உங்களுக்கு முதுகு தண்டு வகையில் வலி பிரச்சனைகள் ஏற்படலாம். அதற்கு தகுந்த மருத்துவ உதவி எடுப்பது நன்மை தரும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் பின்னோக்கி வண்டியை எடுக்கும் போதும் திருப்பங்களில் திரும்பும் போதும் கவனமாக இருக்கவும். இருட்டில் வண்டி ஓட்டுவதை தவிர்ப்பது நன்மை தரும். 4, 9 கூடிய சுக்கிரன் 5ஆம் இடமான மிதுனத்தில் குருவுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறார். இது ஒரு சாதகமான அமைப்பு. எனவே சுக சௌகரியங்கள் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். வீடு மனை வாகன சுகங்கள் ரிப்பேர் மெயின்டெனன்ஸ் இருந்தாலும் மேலோங்கும். தாயின் உடல்நிலையில் மருத்துவ உதவி எடுக்க குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையிலும் முன்னேற்றம் இருக்க வாய்ப்பு உண்டு. பெண்கள் மனமகிழ்ச்சியுடன் இருப்பர். பெண்களின் தேவைகள் யாவும் நிறைவேறும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் முன்னேற்றம் அடைவர். ஆனால் கீழே வேலை பார்ப்பவர்கள் உடன் வேலை பார்ப்பவர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கலைத்துறையினருக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த மாதம். திருமண ஏற்பாடுகளை சிறிது ஒத்தி வைக்கலாம். காதல் வாழ்க்கையும் வீட்டில் சொல்லும் அளவுக்கு சுமூகமாக இருக்க வாய்ப்பு இல்லை. 5, 8 கூடிய புதன் 6ஆம் இடமான கடகத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே மாணவர்களுக்கு கல்வி கேள்விகள் மேலோங்கும். அவர்கள் நினைத்தபடி நினைத்த இலக்கை அடைய முடியும். கல்வி வகையில் மாணவர்கள் வகுத்த திட்டப்படி எதையுமே நடத்த முடியும். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். 6 கூடிய சந்திரன் 9ஆம் இடமான துலாத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. 7 கூடிய சூரியன் 6ஆம் இடமான கடகத்தில் மாத முதல் பாதியிலும் 7ஆம் இடமான சிம்மத்தில் மாத பிற்பாதியில் கேதுவுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே கணவன் மனைவி உறவு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல நன்மை தரும். சுமூகமாகவும் அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்க குடும்ப விஷயத்தில் மூன்றாவது மனிதர் தலையீட்டை தவிர்ப்பது நன்மை தரும்.
அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் ஏற்ற இறக்கமுள்ள மாதமாக அமைகிறது. சூரியன் மாத பிற்பகுதியில் கேத்துவுடன் இணையும் போது குழப்பங்கள், சஞ்சலங்கள் ஏற்படலாம். நாம் எடுத்த முடிவு தவறோ, இந்த முடிவு எடுக்காமல் இருந்திருக்கலாமோ என்று பல வகையில் நீங்கள் யோசிக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஆனால் மாத பிற்பகுதியில் புதன் சூரியனுடன் இணைகிறார். அப்பொழுது எதிர்காலத்தில் நீங்கள் படிக்க நினைப்பது, அதற்காக எடுத்த திட்டங்கள் இவை யாவும் செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். ராசியில் இருக்கும் ராகுவாலும் ஏழில் இருக்கும் கேத்துவாலும் குழப்பங்கள், சஞ்சலங்கள், பிரச்சனைகள் ஏற்படலாம். ராகு கேத்துக்களால் ஏற்படும் குழப்பங்கள், சஞ்சலங்கள், பிரச்சனைகள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். சுக்கிரன், குரு என்ற இரு சுப கிரகங்களும் அஞ்சில் இருந்து நன்மையே கொடுக்க உள்ளனர். ஆனால் ஏழில் இருக்கும் சூரியன் கேத்துவுடன் சேர்ந்த சூரியனாலும் எட்டில் இருக்கும் செவ்வாயாலும் உடல்நிலையிலும் உத்தியோகம் செய்யும் இடத்திலும் பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. எனவே எதுவாக இருந்தாலும் அமைதி காத்து உங்கள் உடல்நிலையை பாதுகாத்து கொள்வது நன்மையை தரும். சிவபெருமான் வழிபாடும் பைரவர் வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 25 இரவு முதல் 26, 27, 28 காலை வரை. சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன். உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.